கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் சார்பாக பொதுமக்களுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் தொட கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் செவிலியர் மாணவிகள், அரசு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்டோர் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருந்து காந்தி சிலை நான்கு முனை சந்திப்பு உள்ளிட்ட நகர்ப்புற முக்கிய வீதிகளில் நடந்து சென்று நுகர்வோர் குறித்து பொதுமக்களுக்கு கோஷங்களை எழுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த பேரணியில் வருவாய் கோட்டாட்சியர் லூர்துசாமி மற்றும் உணவுப் பொருள் வழங்கத்துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள், பள்ளி மாணவிகள், செவிலியர்கள் என பலர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.